keezhadi அகழாய்வு பற்றி ஆராய்ச்சியாளர் அமர்நாத் ராமகிருஷ்ணன் கொடுத்த ஆய்வறிக்கையை திருத்தி அனுப்பச் சொல்லி கோரிக்கை வைத்த இந்திய தொல்லியல் ஆய்வகம் இன்று அவரை உத்தரப்பிரதேசத்தின் நொய்டாவிற்கு பணியிட மாற்றம் செய்துள்ளது. இந்தியாவின் இரும்பு காலம் தமிழ்நாட்டிலிருந்து தொடங்கியது என்பதே ஆய்வறிக்கையின் மைய புள்ளி. கிட்டத்தட்ட இரண்டு வருடங்களாக இந்த ஆய்வறிக்கையை கிடப்பில் போட்டிருந்த இந்திய தொல்லியல் ஆய்வகம் அதனை திருத்தி மறுசமர்ப்புக்கு அனுப்ப கோரிக்கை வைத்திருப்பது இந்திய வரலாற்றிலிருந்து தமிழை புறக்கணிக்க மத்திய அரசு முயற்சி செய்கிறதா என்ற கேள்வியை எழுப்பியுள்ளது. கீழடி இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு கண்டறியப்பட்ட ஒரு ஆய்விடம். அங்கு இந்திய தொல்லியல் ஆய்வகத்துறையை சேர்ந்த அமர்நாத்தின் தலைமையில் ஒரு அணி அகழாய்வில் ஈடுபட்டது. இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு அமர்நாத் அஸ்ஸாம் மாநிலத்திற்கு மாற்றப்பட்டார். இது தொடர்பாக தொடரப்பட்ட வழக்கில் அவரை மீண்டும் தமிழ்நாட்டிற்கு மாற்ற மத்திய அரசுக்கு உத்தரவிட்டது சென்னை உயர்நீதிமன்றம். அகழாய்வு பணிகள் நிறைவடையும் போது தமிழ் மக்களின் பெருமை உலகளவில் அங்கீகரிக்கப்படும். ஆனால் மத்திய அரசு ஏன் இந்த விஷயத்தில் இவ்வளவு பிடிவாதமாக இருக்கிறது என்று நாங்கள் ஆச்சரியப்படுகிறோம் என்று நீதிமன்றம் கேள்வி எழுப்பியது. ஜனவரி முப்பது இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று அன்று இந்த ஆய்வறிக்கையை இந்திய தொல்லியல் ஆய்வகத்திற்கு சமர்ப்பிக்கிறார் அமர்நாத். இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டு செப்டம்பர் மாதம் அமர்நாத் மீண்டும் தமிழ்நாட்டிற்கு மாற்றப்பட்டார். வைகை நதிக்கரையை ஒட்டி ஒரு மனித சமூகம் வாழ்ந்ததாகவும் இந்த சமூகம் கங்கை நதிக்கரை சமூகத்திற்கு முன்னரே இரும்பை பயன்படுத்திய சமூகமாக இருந்ததாகவும் இரும்பின் காலம் தமிழ்நாட்டிலிருந்து தொடங்கியதாகவும் இந்த ஆய்வறிக்கை சுட்டிக்காட்டுகிறது. இதுகுறித்து மதுரை எம்பி su venkatesan கூறியதாவது: கீழடியின் உண்மைகளை அதிகாரப்பூர்வமாக அறிவிக்க ஒன்றிய தொல்லியல் துறை எளிதில் முன்வராது. தமிழ்நாட்டின் தொன்மைக்கும் கீழடியின் உண்மைக்கும் என்றென்றும் எதிரிகள் யார் என்பதை ஒன்றிய தொல்லியல் துறையின் ஒவ்வொரு செயலும் நிரூபித்துக் கொண்டிருக்கிறது. புராணங்களை வரலாறாக மாற்ற நாள்தோறும் பணியாற்றிய பாஜக அரசு அதே வேகத்தோடு நமது வரலாற்றை மறைக்கவும் பணியாற்றி வருகிறது. தமிழர்களின் வரலாற்று தொன்மை என்பது பாஜக அரசின் அரசாணையோடு சம்பந்தப்பட்டதல்ல, நிரூபிக்கப்பட்ட அறிவியலோடு சம்பந்தப்பட்டது. அதனை மறைக்க அவர்களால் ஒருபோதும் முடியாது என்று கூறினார். கீழடி அகழ்வாய்வு இந்திய வரலாற்றை மாற்றியமைக்கும் வல்லமை கொண்டது. இதில் அரசியல் செய்யாமல் உண்மையை ஊரறிய செய்யுமா இந்திய தொல்லியல் ஆய்வகம் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.